திமுக எம்பிக்கள் ஆலோசனைக் கூட்டம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் தொடங்கியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திமுக எம்பிக்கள் ஆலோசனைக் கூட்டம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் தொடங்கியுள்ளது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பல்வேறு விவகாரங்கள் தொடர்பாக ஆலோசனை நடத்தப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். தற்பொழுது திமுக எம்பிக்கள் கூட்டம் தொடங்கியிருக்கிறது. இந்த கூட்டத்தில் என்னென்ன விவகாரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆலோசிக்கப்பட இருக்கிறது, முழு விவரங்கள்.
வணக்கம். திமுக எம்பி எம்எல்ஏக்கள் கூட்டம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் தலைமையில் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பல்வேறு முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட வாய்ப்பிருப்பதாகவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடைசியாக கடந்த ஜூலை 18ஆம் தேதி நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்னதாக திமுக எம்பிக்கள் கூட்டம் நடைபெற்றது. அதன் பிறகு தற்போது திமுக எம்பிக்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் கூட்டம் தற்போது சென்னை அண்ணா அறிவாலயத்தில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டம் பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட 1.5 மாதத்திற்கும் மேல் இருப்பதால் இன்று நடைபெற உள்ள கூட்டத்தில் அந்த நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நவம்பர் மாதம் தொடங்க உள்ள நிலையில் அது தொடர்பாக பல்வேறு முக்கிய ஆலோசனைகள் மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மத்திய அரசு தமிழகத்திற்கு ஒதுக்க வேண்டிய நிதி விவகாரம், GST விவகாரம் குறித்து விவாதிக்கப்படலாம் எனவும் தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் எதிர்கொள்ள இருக்கக்கூடிய நிலையில் ஒவ்வொருவரும் தங்களுக்கான தொகுதிகளில் எவ்வாறு பணியாற்ற வேண்டும் என்பது தொடர்பாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில்தான் திமுக மக்களவை மற்றும் மாநிலங்களவை எம்பிக்களான ஆலோசனை கூட்டம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் தலைமையில் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. சுமார் 1 மணி நேரம் வரை இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே பார்க்கப்படுகிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.